அஸ்ஸலாமு அலைக்கும். பள்ளிக்கு போகிறப்ப செல்லை சைலண்டில் போட்டிருந்தாங்க்கா. நீ கால் பண்ணியிருந்தியாட்டிருக்கு, என்ன விஷயம்?
அலைக்கும் சலாம். ஷாஜகானே, அத்தாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கடா, ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போடா. வரும்போது ராணியை கூட்டிட்டு வரியா?
அல்லல்லா, ஏற்கனவே அத்தா பேசுனதை ராணி மறந்தாளா மறக்கலையானே தெரியல. இப்போ நான் எப்படிக்கா அவளை கூப்பிடுறது?
ஏண்டா, அத்தா அப்படி என்னடா கேட்டாரு? ஏமா என் மகனை பிடிச்சிருக்கு, எங்க மார்க்கத்தை மட்டும் உனக்கு பிடிக்கலையாமா அப்படின்னு தானடா கேட்டாரு. ஒன்றும் கம்பல் பண்ணலையே.
அக்கா, நம்ம குடும்பத்துக்கு ராணி புதுசு. நம்மளை பத்தி அவ போக போகத்தானக்கா புரிஞ்சுக்குவா, பிடிக்கும் அவளுக்கு. சரி, அதை விடுக்கா. மச்சான் என்ன சொன்னாரு? கத்தார்லேருந்து எப்போ வரேங்கிறாரு? ரம்ஜானுக்கு வந்துருவாராமா?
மச்சானுக்கு லீவு கிடைக்கலையாண்டா ஷாஜகானே, ரம்ஜான் முடிஞ்சுதான் வருவாராம்.
சரிக்கா, சரி சரி, ரைட்டு. நான் ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு வந்து அத்தாவை பார்க்குறேன்னு சொல்லுக்கா. சரி.
அத்தா இங்க பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு.
யார் ஃபாத்தி வந்திருக்கா? ஷாஜகான் பையன் வந்திருக்கானா?
இல்ல மாமா, நான் உங்க மருமக மும்தாஜ் வந்திருக்கேன்.
மாஷா அல்லா, என் துவா நிச்சயம் கபுலாகும் தா.
நம்ம மார்க்கத்தை பத்தி உங்க மகன் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார் மாமா.
உன்னைய கட்டாயப்படுத்தி ஷாஜகான் பையன் இங்கன கூட்டிட்டு வந்தானா?
இல்ல மாமா, ஷாஜகான் விருப்பப்படி வாழ்றது தானே இந்த மும்தாஜுக்கு அழகு.
வாரே வா. ஃபாத்தி, பெருநாளுக்கு புது புடவை எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து உன் தம்பி சம்சாரத்துக்கு கொடுத்தா.
சரிங்கத்தா.
ஷாஜகான் பயலை காணோம், நீ மட்டும்தான் வந்தியாத்தா?
இல்ல மாமா, உங்களுக்கும் அன்னைக்கும் ரம்ஜானுக்கு புது ட்ரெஸ் வாங்க போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு மாமா.
அல்லாஹூ அல்லாஹ் போதுமானவன் தா. ஃபாத்தி தேனாட்ட மீன் குழம்பு வச்சிருக்கா, அதை சாப்பிடாம போயிடாதீங்க.
என்ன மாமா, ரம்ஜான் வரைக்கும் இங்கேயே இருந்துட்டு போலான்னு வந்திருக்கோம், நீங்க என்னன்னா?
அல்லல்லா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலத்தா. இது உன் குடும்பம், நீ இங்கனையே தங்கலாம், எனக்கு சந்தோஷம்தான். நீ நம்ம மார்க்கத்துக்குள்ள வந்திருக்கிற, இனிமே உனக்கு எல்லாமே அல்லாஹ் பாதுகாப்பா இருப்பான். இந்த பெருநாளை நம்ம எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். சரிதானே மும்தாஜி?